இந்த RTI என்பது என்ன? வேண்டாதவனை பழி வாங்குறதுக்காக உங்கள்கிட்ட உருவாக்குனது அல்ல, மறந்து விடாதீர்கள். இந்த RTI யாரும் அரசாங்கம் உங்களுக்கு தானமாவெல்லாம் கொடுக்கல. இந்த RTI கொண்டு வருவதற்கும் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு எப்படி போராடினார்களோ அப்படி சாதாரண மனிதர்கள் போராடி அந்த ஆயுதத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த ஆயுதம் என்பது பலமான ஆயுதம். யார் பயன்படுத்தினால், பலவான்கள் பயன்படுத்தினால் இது பலமான ஆயுதம். அது எதற்காக அந்த ஆயுதம் கொண்டு வரப்பட்டதோ அந்த பணியை அது செய்யும். ஆனால் அந்த புரிதலுடன் நாம் இந்த RTI செயல்படுத்துவோமே ஆனால் சாதாரண மக்கள் பலன் பெறுவார்கள். சாதாரண மக்கள் பலன் பெறுவதன் மூலமாக என்ன செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாதாரண மக்களுக்கும் இந்த நாட்டில் இடம் இருக்கிறது. சாதாரண மக்கள் எல்லாம் மாண்புமிக்க மக்கள், மந்திரி மட்டும் மாண்புமிக்கவர்கள் அல்ல. அந்த சாதாரண மக்கள் தான் அவர்களுக்கு அதிகாரத்தை தந்தவர்கள். ஆனால் அவர்களெல்லாம் மாண்புமிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மனிதன் பாவப்பட்டவனாக என்னவாக இருக்கிறான் என்று சொன்னால், ஒன்று பயனாளியாக இருக்கிறான், அல்லது மனுதாரராக யாரிடமாவது மனு கொடுத்து விட்டு மண்டியிட்டு நிற்கிறான், ஏதாவது கிடைக்காதா என்று நினைக்கிறான். ஆனால் ஒரு குடியாட்சி நடக்கக்கூடிய நாட்டில் யார் அதிகாரம் பெற்றவர் என்று சொன்னால், யார் அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடியவர் என்றால் சாதாரண மனிதன் தான் அந்த அதிகாரத்தை வைத்திருக்கிறான். அது என்ன அதிகாரம் என்றால் வாக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த வாக்கு என்ற அதிகாரம் தான் இன்றைக்கு மாண்புமிகுக்களை உருவாக்குகிறது. 5 ஆண்டுக்கு அவருக்கு சக்தி வருகிறது, 5 ஆண்டுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு அரசாங்கம் 5 ஆண்டுக்கு செயல்படுகிறது என்று சொன்னால் அவர்களாக அந்த இடத்தில் போய் சாப்பிட முடியாது. சாதாரண மனிதன் ரோட்டில் இருக்கக்கூடியவனை பார்த்து மண்டியிட்டு கேட்கிறார்கள், உங்களுடைய வாக்கை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கிறார்கள் என்று சமைக்க சொன்னால் சமைக்கிறார்கள், கூட்ட சொன்னால் கூட்டுகிறார்கள், சொன்ன வேலையெல்லாம் வாக்கு வாங்குவதற்காக செய்கிறார்கள். ஆனால் வாக்கு வாங்கியதற்கு பிறகு அவர்கள் எப்படி மாறுகிறார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அது காரணம் என்னவென்று சொன்னால், இந்த வாக்களிக்கக்கூடியவன் அவனுடைய சிந்தனையிலே நான் என்ன உரிமை வைத்திருக்கிறேன், என்ன அதிகாரம் வைத்திருக்கிறேன், என்ன உரிமையை நான் செலுத்துகிறேன் என்பது அவனுக்கு புரியவில்லை. அதனுடைய விளைவாகத்தான் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நான் ஆட்சிக்கு வருகின்ற வரையிலே நீங்கள் சொல்வதை கேட்கிறேன், ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள் என்கிறார்கள். ஆனால் சாதாரண மனிதர்கள் சொல்வதை கேட்பதற்காகத்தான் அரசாங்கம் அன்றி அரசாங்கம் சொல்வதை கேட்பதற்கு மனிதர்கள் அல்ல. அந்த ஒரு குடியாட்சி நடக்கக்கூடிய நாட்டில், அந்த குடியாட்சியில் நடக்கக்கூடிய நாட்டில் அந்த மக்களுடைய பிரச்சனைக்கு யார் வாதம் செய்ய வேண்டும், மக்களுடைய பிரச்சனை எங்கே துவக்கப்படுகிறது என்று சொன்னால் மக்கள் கூட்டத்தில், சமூகத்தில் தான் துவக்கப்பட வேண்டும். அது அரசியல் கட்சிகளுக்கு அல்ல. ஏனென்றால் நம்முடைய அரசியல் கட்சிகள் அதனுடைய முக்கியமான பணி என்னவென்றால் மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வருவதும் தொகுப்பதும் திட்டங்களாக மாற்றுவதும், மக்களெல்லாம் என்ன கனவு வைத்திருக்கிறார்களோ, மக்களெல்லாம் என்ன தேவை என்று சொல்கிறார்களோ, மக்களெல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அவைகளுக்கு உருவம் கொடுப்பதற்குத்தான் அவர்கள் இருக்கிறார்களே அன்றி அவர்கள் சொல்வதை கேட்பதற்காக மக்கள் இல்லை. ஆனால் இன்று என்னவாக நடக்கிறது என்று சொன்னால், சட்டத்தின்படி ஆட்சி என்பதற்கு பதிலாக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்வதெல்லாம் சட்டங்களாக மாறுகிறது. அப்படித்தான் நீங்கள் நடக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறது. அந்த நிலையிலிருந்து மாற்றம் பெறுவதற்குத்தான் மக்களுக்கு பல்வேறு விதமான ஆயுதங்களை தந்திருக்கிறார்கள். என்ன முதல் ஆயுதம்? அரசியல் சாசனம் என்பது முதல் ஆயுதம். அதற்கு பிறகு ஆயுதங்கள் என்ன? உரிமைகள் என்பது ஆயுதங்கள். அந்த ஆயுதத்தை நாம் படுத்துவதற்கு தயாராக வேண்டும். அதே போல இந்த உரிமைகளை எல்லாம் பல்வேறு சட்டங்களாக கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். அதிலேதான் ஒரு உரிமை சட்டம் என்னது? தகவல் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம் வந்திருக்கிறது, உணவு உரிமை சட்டம் வந்திருக்கிறது, ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் வந்திருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட சட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் மறந்து விடாதீர்கள், இந்த சட்டம் யாருக்காக வந்தது என்றால் சாதாரண மனிதர்களுக்காக வந்தது. இந்த சாதாரண மனிதர்களை மேம்படுத்துவதற்காக வந்தது, சாதாரண மனிதர்களை அதிகாரப்படுத்துவதற்காக வந்தது. ஆக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த கருவி நாம் எடுக்கின்ற பொழுது யாருக்கு அது உபயோகப்பட வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண மனிதனை நோக்கி செயல்பட வேண்டும். அந்த சாதாரண மனிதர்கள் ஒன்றிணைந்துதான் இந்த கருவிக்காக போராடி அதை வாங்கியிருக்கிறார்கள். ஆகையினாலே உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நமக்கு தேவை இருக்கலாம், நமக்கு எதிரி இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், நமக்கு ஒரு ஆர்வம் கூட இருக்கலாம், நான் ஒரு சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்று கூட ஆர்வம் இருக்கலாம். ஆனால் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த கருவி தவறாக பயன்படுத்தக்கூடாது. எந்த இடத்திலும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அது சொந்த நலனுக்காகவும் பயன்படுத்தக்கூடாது.